இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காரில் சன்ரூஃப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறாங்க. Technology-யில் முக்தி பெற்ற ஒருவரால் மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண முடியும். ஏன்னா அந்த பேஸ் மாடல் காரை வாங்கிட்டு அதை டாப் எண்டாக மாற்றுறேன் டாப் எண்டாக மாற்றுறேன் அப்படின்ற பேரில் இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரக்கூடிய காரோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோனோகாக் டிசைனாக தான் பெரும்பாலும் இருக்கும், இல்லை யூனி பாடி டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கட்டமைப்பில் உள்ள ஒரு முக்கியமான விஷயமே அந்த சேசி ஃபுல்லாகவே வந்து ஒன்னோட இன்னொன்று கனெக்டடாக இருக்கும். ஸோ இது மொத்தமாக சேர்ந்து தான் வந்து அந்த காருக்கே ஒரு ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கக்கூடியது. அண்ட் பெரும்பாலான காரோட ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா பிளைனாக இருக்காது, அதில் சில பென்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. அது காரணம் அது அந்த ஏர் ரெசிஸ்டன்ஸை வந்து விஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இதை கட் பண்ணி நீங்கள் சன் ரூஃப் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த காரோட ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டி வந்து கொலாப்ஸ் ஆயிருது. அதிவேகத்தில் போகும்போது இந்த சன் ரூஃபே உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய சமயங்களில் அந்த கார் வந்து அந்த அளவு ப்ரொடெக்டிவாக இருக்காது. அண்ட் இந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வரக்கூடிய கிராஸ் பார்ஸ், அதாவது லோடு பியரிங்காக இருக்கக்கூடிய கிராஸ் பார்ஸையும் சேர்த்தே வெட்டுறாங்க. சிலர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ கம்பெனியில் மட்டும் சன்ரூஃபை போட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சன்ரூஃபை போட்டு கொடுக்கும்போது அதுக்காகவே அந்த ஸ்ட்ரக்சரை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த பகுதியில் வரக்கூடிய லோடு பியரிங் பார்ஸ் எல்லாமே வேற இடத்துல ப்ராப்பராக ரூட்டிங் பண்ணி அந்த ஸ்ட்ரக்சரை நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. மாடிஃபிகேஷன் பண்ணுறது தப்பு கிடையாது, பட் இந்த அளவு ஓவராக பண்ணுறது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லலாம்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.